சங்கி! சொங்கி! ரஜினி: விஜய் கொடுக்கும் குடைச்சலால் கண்ணா பின்னானு காண்டாகும் சீமான். தமிழகம் முழுக்க நாம் தமிழர் கட்சியினர் சீமானை விட்டு விலகி எங்கள் திமுகவில் இணைந்து கொண்டே இருக்கின்றனர். கண்முன்னே கட்சி காணாமல் போகும் பதற்றத்தில் ஏதேதோ பேசுகிறார், என்னென்னமோ பண்ணுகிறார் பாவம் என்று சீமானை மிக வலுவாக சீண்டியுள்ளது ஆளுங்கட்சியின் ஐடி விங் பதிவு ஒன்று. இந்நிலையில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி மதுராந்தகத்தில் நடக்கவிருக்கும் மாவீரர் பொதுக்குழு கூட்டத்துக்கான ஏற்பாடுகளை ஆய்வு செய்தார் சீமான். அதன்பின் மீடியாவிடம் பேசிய அவர், ஒவ்வொரு ஆண்டும் மாவீரர் நாள் நடத்தி வருகிறோம். இந்த ஆண்டு மாவீரர் நாள் வரும் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான ஆயத்த பணிகள் தொடங்கிவிட்டன. எங்கள் முன்னோர்களை போற்றுகிற ஒரு நாள். ரஜினி ரசிகர்களை ஈர்க்கத்தான் ரஜினியை சந்தித்ததாக பேசுகிறார்கள். அது அப்படியல்ல, அது ஒரு அன்பான மரியாதையான சந்திப்பு. தஞ்சாவூர் ஆசிரியை கொலை, ஓசூர் நீதிமன்ற வாசலில் வைத்து வெட்டப்பட்ட வக்கீல் என அனைத்தும் சமூகத்தின் சிந்தனையின் தாக்கம்தான். இந்த குற்றங்களில் ஈடுபட்டவர் மட்டும்தான் குற்றவாளியா, அல்லது அதை சுற்றி நின்று வேடிக்கை பார்த்த அத்தனை பேரும் குற்றவாளியா? அங்கிருந்த சிலர் அந்த குற்றவாளியை நோக்கி கல்லை நோக்கி எறிந்திருந்தாலே அவன் அங்கிருந்து ஓடி சென்றிருப்பானே. இந்த குற்ற செயலில் ஈடுபட்டவர்களை சோதித்து பார்த்தால் அவர்கள் போதையில் இருந்திருப்பார்கள். சமூகமே குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. யாருக்கும் பாதுகாப்பற்ற சூழல். சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். எதிர்க்கட்சியாக இருந்த போது அதானியை விமர்சித்து பேசினார்கள். ஆனால் சூரிய ஒளியின் மின்பூங்கா அமைப்பதில் இவர்களுக்கு கூட்டு இருக்கிறது. அதானியுடன் இவர்கள் எல்லோருக்கும் தொடர்பு இருக்கிறது. அதானி தமிழ்நாட்டுக்கு வந்தபோது யாரை சந்தித்தார்? மர்ம புகை மாதிரி வந்து சென்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் ஓராண்டில் மட்டும் ரேஷன் கடைகளிலிருந்து சிந்திய தானியங்களால் மட்டும் ரூபாய் ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடி நஷ்டம் என கணக்கு சொல்கிறார்கள். அது சிந்தியதா அல்லது எடுத்து விற்றதா? இப்படி சிந்துவதால் மட்டும் வீணடிக்கிறது என்றால் ஏழை எளிய மக்கள் குறித்த அரசு எப்படி சிந்திக்கிறது என்பதை பாருங்கள். உண்மையில் அரிசி சிந்தித்தான் அரசுக்கு நஷ்டம் என நம்புகிறீர்களா? எதற்கு ரேஷன் கடை வரை அந்த அரிசியை கொண்டு செல்ல வேண்டும்? இப்படியே விற்றுவிடலாமே. நான் ரஜினியை சந்தித்ததால் நாங்கள் இருவரும் சங்கி என்றால் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் அவரை அழைத்து பக்கத்தில் உட்கார வைத்த நீங்கள் சொங்கியா? என்னை பேசினால் நானும் கேள்வி கேட்பேன் அல்லவா? எங்கள் கட்சியிலிருந்து விலகி வேறு கட்சியில் சேர்பவர்களை நாங்கள் தான் மரியாதையாக அனுப்பி வைக்கிறோம். அவர்கள் எங்களுக்காக உளவு பார்க்க ஸ்லீப்பர் செல்லாக அனுப்பியிருக்கிறோம் என குறிப்பிட்டிருக்கிறார். லேட்டஸ்டாக கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் ஒரு முக்கியமான டீமும் அக்கட்சியிலிருந்து விலகி வெளியேறியுள்ளது. இப்படி தொடர்ந்து தன் கட்சியினர் வெளியேறும் நிலையில் நாங்க தான் அவர்களை ஸ்லீப்பர் செல்லாக வேறு கட்சிக்கு அனுப்பி வைக்கிறோம் என்று சீமான் பேசியிருப்பது ஜஸ்ட் சமாளிப்பு ஜல்லிக்கட்டு என்கிறார்கள் விமர்சகர்கள்.